அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான வாழ்க்கை துணை கிடைப்பார்கள் என்பதை பற்றி தான் பார்க்க போறோம். அதனால் தான் நண்பர்களே இந்த டிஸ்பிளேல 12 ராசிகள் உள்ளன. அதனால உங்களுடைய ராசி எதுவோ அதை நீங்களே தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்படி நீங்க பிறந்த ராசியை வைத்து உங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை பற்றியும் இந்த வாழ்க்கை துணை என்ன மாதிரியான இயல்புகளோடு இருப்பாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு திருமணமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாழ்க்கை துணை எந்த விதமான குணாதிசயங்களோட இருப்பாங்க அப்படிங்கிறதையும் இந்த ஒரே பதிவின் மூலமா நாம தெரிஞ்சுக்க போறோம். அதனால நண்பர்களே, இந்த பதிவு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்படியே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதன் முதலாக நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கீழே கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். ஒருவேளை இந்த பதிவு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க அன்பர்களுடனும் ஷேர் செய்யுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். நண்பர்களே, இதில் முக்கியமான விடயம் என்னன்னா, நீங்க ஒருவேளை ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி இதில் சொல்லக்கூடிய விடயங்கள் அனைத்துமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதாகவே இருக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப வாங்க தொடர்ச்சியாக பார்க்கலாம். பொதுவாகவே நண்பர்களே, ஜோதிட சாஸ்திரங்களின்படி நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ப நம்மளோட குணாவசியங்கள் வேறுபடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரிதான் 12 ராசிக்காரர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில குண அதிசயங்கள் மிகுந்த வாழ்க்கை துணை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் நாம் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய அனைத்து விடயங்களுமே பெரும்பாலும் உங்களோடு பொருந்தக்கூடியதாகத்தான் இருக்கும். அதனால அனைவருமே மன நம்பிக்கையோடு தொடர்ச்சியாக பாருங்க. இப்ப நாம உங்களுக்கான வாழ்க்கை துணையை பற்றி பார்க்கலாம். அந்த வகையில் பிறந்தது நீங்கள் மேசராசியாக இருந்தால் நீங்கள் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டக்காரர்கள் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அப்படிங்கிறது உங்களை மிக மிக நேசிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. நீங்கள் எவ்வளவுதான் அவங்களை துன்பப்படுத்தினாலும் காயப்படுத்தினாலும் உங்களை திரும்ப திரும்ப தேடி தேடி நேசிக்கக்கூடிய ஒரே ஒரு ஜீவனாக அவர்கள் மட்டுமே இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதில் மிக முக்கியமான விடயம் என்னன்னா, அவங்களுடைய அன்பை வெளிப்படையாக காட்டிக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. என்னன்னா, இருந்தாலுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணை உங்களை நேசிக்கக்கூடிய மிக சிறந்த நபர்களாக விளங்குவாங்க. அடுத்ததா நீங்க பிறந்தது ரிஷபராசியாக இருந்தால் உங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை சற்றே முன்கோபக்காரர்களாக இருப்பாங்களாம். ஏதாச்சும் ஒரு விடயத்தை சொல்றாங்கன்னா அதற்கு உடனடியாக பதிலளிக்கக்கூடியவராக இருப்பாங்க.
என்னதான் இவர்களிடம் முன்கோபம் இருந்தாலுமே உங்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை விட்டு கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களை நேசிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்களாம். அடுத்ததா நீங்கள் பிறந்தது மிதுன ராசியாக இருந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணை உங்களை சரியாக புரிந்து கொண்ட ஒரு நபராக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க இயல்புகளுக்கு ஏற்ப அவர்களுடைய இயல்புகளும் உங்களை ஒத்ததாகவே இருக்குமாம். அதாவது உங்களுக்கு ஒரு விடயத்தின் மீது அதிகமான ஈடுபாடும் விருப்பமும் இருக்குன்னா உங்கள் வாழ்க்கை துணையினருக்கும் அந்த விடயத்தின் மீது அதிகமான ஈடுபாடும் விருப்பமும் இருக்குமாம். இதனாலேயே உங்களது வாழ்க்கை துணை இனிமையாகவே போகுமாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்ததா நீங்கள் பிறந்தது கடகராசியாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு அடிக்கடி சின்ன சின்ன சண்டைகளுமே சின்ன சின்ன மனக்கசப்புகளும் ஏற்படுமாம். இப்படி சின்னதா சண்டைகளும் மனக்கசப்புகளும் ஏற்பட்டாலுமே அவர்களுமே திரும்ப திரும்ப தேடி வந்து நேசிப்பாங்களாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புரிதல் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போதுமே இருக்குமாம். அடுத்ததா நீங்க பிறந்தது சிம்ம ராசியாக இருந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணை சற்றே முரண்பாடு கொண்ட ஒரு நபராக இருப்பாங்க. அதாவது நீங்கள் ஒரு கருத்தை முன்வைக்கிறீங்கன்னா அந்த கருத்துக்கு எதிரான ஒரு கருத்தை அவங்க முன் வைப்பாங்களாம். இதனாலேயே உங்களுக்கு இடையில் அடிக்கடி மனஸ்தாபங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. என்னதான் இந்த மாதிரி எதிர்கருத்துக்கள் இருந்தாலுமே உங்கள் மீது அதிகமான அன்பு கொண்டவராகவும் இருப்பாங்களாம். அடுத்ததா நீங்க பிறந்தது கன்னிராசியாக இருந்தால் உங்களது வாழ்க்கை துணை உங்களது கருத்துகளுக்கு ஏற்ற கருத்துக்களை கொண்டவராக இருப்பாங்க. அதாவது நீங்கள் ஒரு விடயத்தை விரும்புறீங்கன்னா அவங்களுமே அந்த விடயத்தை விரும்புவாங்க. ஒரு விடயத்தை நீங்க வெறுக்கிறீங்கன்னா அவங்களுமே அந்த விடயத்தை வெறுத்து ஒதுக்குவாங்க. இதனாலேயே இவங்களுக்கு இடையில் ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் உங்களது சற்றே வாழ்க்கை துணை குழந்தைகளின் சுவாகம் கொண்டவராகவும் இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. அடுத்ததா நீங்க பிறந்தது துலாம் ராசியாக இருந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணை மிக மிக அமைதியான சுவாகம் கொண்டவராக இருப்பாங்க. பெரும்பாலும் தன்னுடைய ஆசைகளையும் விருப்பங்களையும் வெளியே யார்கிட்டையுமே சொல்லவே மாட்டாங்க, தனக்குள்ளேயே வச்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வாழணும், உங்கள் அன்பை பெறணும் அப்படிங்கிறதுக்காக ஏராளமான விட்டு கொடுப்புகளையும் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா நீங்கள் பிறந்தது விருச்சக ராசியாக இருந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணை உங்களை அடிக்கடி வெறுப்படைய செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது அவர்களின் செயல்களின் மூலமாக அவங்களுக்கு அடிக்கடி கோபங்களும் வருமாம். இந்த மாதிரி கோபங்களும் வெறுப்புகளும் வந்தாலுமே நீங்கள் அதிகமாக உங்க வாழ்க்கை துணையினை நேசிக்கக்கூடியவராக இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. அடுத்ததா நீங்கள் பிறந்த தனுசு ராசியாக இருந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணை உங்களை அதிகமாக நம்பக்கூடியவராக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை ஒருபோதுமே விட்டு கொடுக்காமல் தலைக்கு மேலே தூக்கி வச்சுக்குவாங்களாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது என்னோட வாழ்க்கை துணை தான் ரொம்பவுமே கெத்தான ஆளு அப்படின்னு சொல்லக்கூடிய குணம் கொண்டவராகவும் இருப்பாங்களாம். அடுத்ததா நீங்கள் பிறந்தது மகர ராசியாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை அதிக அளவிலான கண்மூடித்தனமான அன்பை காட்டக்கூடியவராக இருப்பாங்களாம். அதே சமயம் உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையருக்கு இடையில் அப்பப்போ குட்டி குட்டி சண்டைகள் வருமாம். இந்த மாதிரி வரக்கூடிய சண்டைகள் கூட உங்களது அன்பின் வெளிப்பாடாகத்தான் விளங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா நீங்கள் பிறந்தது கும்பராசியாக இருந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணை மிக மிக நேர்மையான ஒரு நபராகவும் குடும்ப வாழ்க்கையின் மீது அதிக அக்கறை கொண்டவராகவும் இருப்பாங்க. அதே சமயம் உங்களையுமே அவங்க நன்றாக பார்த்துப்பாங்களாம். அடுத்து கடைசியா நீங்க பிறந்தது மீனராசியாக இருந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணை அதிக அளவிலான தன்னம்பிக்கை கொண்டவராகவும் தன்னுடைய வாழ்க்கையில் முயற்சியினால் வெற்றி பெறக்கூடியவராகவும் இருப்பாங்க. அதே சமயம் உங்கள் மீதும் அதிக அளவான அன்பும் இருக்குமாம். என்னதான் அதிகமான அன்பு இருந்தாலும் பெரும்பாலும் உங்களிடம் வெளிப்படுத்தவே மாட்டாங்க. அவர்களின் செயல்பாடுகளின் மூலமாகத்தான் நீங்களே அதை புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காக எதையும் விட்டு கொடுக்கக்கூடியவராகவும் இருப்பாங்க. சரி நண்பர்களே, உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.